அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு திருக்குறள். திருக்குறள் தமிழுக்கு கிடைத்த அரும்பெரும் செல்வம். இரண்டே அடிகளில் ஆழ்ந்த கருத்துக்களை தரும் அற்புத நூல் என்று கூறலாம். மேல்நாட்டு மொழிகளிலும் இந்திய மொழிகளிலும் பல அறிஞர்கள் இதனை மொழிபெயர்த்துள்ளனர். எனவேதான் திருக்குறளை உலக பொதுமறை என்று அழைக்கிறோம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறளுக்கு உரைக்காரர்கள் உரைகாரர்கள் மிகுதியாக உள்ளனர். அவர்களுடைய கருத்தை புரிந்து கொள்ள உரைகள் நமக்கு பெரும் துணை புரிகின்றன. வள்ளுவரின் வாய்மொழி இலக்கியமே திருக்குறள் ஆகும். எல்லா காலத்துக்கும் எல்லா நாட்டுக்கும் உரிய பொதுவான உண்மைகளையே இது நமக்கு சொல்கிறது. மனிதனுடைய வாழ்வியல் சிந்தனைகளை எடுத்து காட்டக்கூடிய அரும்பெரும் நூல் என்று கூறலாம். அதே போல நம்மளுடைய அன்றாட செயல்பாடுகள் அனைத்திலும் திருக்குறளை நினைவு கூறுவது அவசியமாகிறது. இவ எதனை செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்ற வாழ்வியல் தத்துவங்களை எடுத்து காட்டக்கூடிய நூல் திருக்குறளாகும். இதனால்தான் திருக்குறளை எக்காலத்துக்கும் பொதுவானதாகவும் எந்நாட்டுக்கும் பொதுவானதாகவும் கருதுகின்றனர். இதற்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால் உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்திரவேதம், தெய்வ நூல் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இதனுடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டிற்கும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலம் என்று கூறுவர். இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இதனுடைய பாடல்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதாகும். இதனுடைய அதிகாரங்கள் என்று பார்த்தோம் என்றால் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உள்ளடக்கியதாகும். மாந்தர் தம் அகவாழ்வின் அகப்புற வாழ்வின் அடிப்படை பண்புகளை எடுத்துக்காட்டக்கூடிய ஆகச்சிறந்த நூல் திருக்குறளாகும். திருக்குறள் இந்திய மொழிகளிலும் பல உலக மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பல தமிழறிஞர்களும் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளனர். மேனாட்டு அறிஞர்களும் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இவை தவிர திருக்குறளினுடைய பதிப்புகள், உரைகள், வழிநூல்கள், மொழிபெயர்ப்புகள், ஆராய்ச்சிகள், உதாரண கதைகள் என்று நிறைய வந்த வரம் வந்த வண்ணம் இன்று வரை உள்ளன.
இத்தகைய பெருமை தமிழில் வேறெந்த நூலுக்கும் அமையப்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் பல அரிய இலக்கண இலக்கியங்கள் இருப்பினும் திருக்குறளைப் போல் ஒரு செழிப்பான நூல், வரலாற்றை எடுத்து காண்பிக்கக்கூடிய நூல், மனித மாண்புகளை எடுத்தியம்பக்கூடிய நூல் திருக்குறளே ஆகும். திருக்குறள் பாடல்களில் கடவுள் என்ற சொல் இடம்பெறவில்லை என்றாலும் அறவாளி அந்தணன், ஆதிபகவன், இறைவன், எண் குணத்தான், வாலறிவன் போன்ற சொற்களையே வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தபடியாக பொருட்பாலில் பார்க்கும்போது ஆட்சி செய்யக்கூடிய அரசன் எப்படி இருக்க வேண்டும், ஆட்சியாளன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவையறிந்து பேசுதல் எவ்வாறு போன்ற பல்வேறு கருத்துக்களை, அதாவது எவ்விடத்தில் யார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிவகைகளை எடுத்து காட்டக்கூடிய நூலில் திருக்குறள் முதன்மை பெறுகிறது என்றே கூறலாம். அடுத்தபடியாக மூன்றாவது இயல் பார்த்தோம் என்றால் இன்பத்துப்பால். தலைவன் தலைவிக்கான அந்த வாழ்க்கை, அகவாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, அது எப்படிப்பட்டது என்பதை மிக அழகாக செடி கொடிகளோடு எடுத்து காண்பித்துள்ளார் வள்ளுவர். அக வாழ்க்கையில் தலைவன் தலைவிக்கான அந்த அன்பு என்பது பார்வையில் எப்படி ஒரு கனம் சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது போன்ற பல்வேறு அக நிகழ்வுகளை இன்பத்துப்பாலின் வழி திருவள்ளுவர் எடுத்துக்காட்டியுள்ளார். இனி வரும் பகுதிகளில் அது குறித்து காணலாம். நன்றி.